Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகாரம் கம்மியாக போகுது. ஓபிஎஸ் கையில் கட்சி, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர். இதைத்தான் அவர் ஆறு முன்னாள் அமைச்சர் போய் பேசினாங்க. அப்போல்லாம் ஒத்துக்காத எடப்பாடி பழனிசாமி டெல்லி இப்போ வந்து கூப்பிட்டு பேசணுன்னா ஒத்துக்கிறாருன்னா பின்னணியில் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோ வீட்டில் ரைட் பண்ணது. அதே மாதிரி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருந்துச்சு. ஸோ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷனுக்கு டெல்லியிலேருந்து பெரிய அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச உறவினரோட பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கதா பொதுவான ஒரு குற்றச்சாட்டாக இருந்துச்சு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரைடு போட்டு அண்ணாமலைக்கும் செக் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு சில விஷயங்களில் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா அந்த பாலியல் அந்த வழக்கில் வந்து அதிமுகவுக்கு எதிராக பேசாமல் பாராட்டி பேசியிருந்தார் ஐடி விங்கேயே. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்க முடியுது அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு பேரும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா டெல்லியை வந்து செக் வச்சிருக்காதான்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த மோதல் இப்போ பெரிய லெவலில் வந்து எடுபடாது. இப்போ அண்ணாமலை ஏதாச்சும் வந்து பேசினார்னா அந்த ரைடு விட்ட ஒரு சில விஷயங்கள் கை வச்சா பேசாமல் இருந்துருவார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசவே மாட்டார். இப்போ சூரியமூர்த்தி போட்ட வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஒரு பயத்தில் தான் இருக்கார். கேட்டால் ஒரு சில காரணங்கள் சொல்லியிருக்காரு. சூரியமூர்த்தி பார்த்தீங்கன்னா கட்சி கட்சியில் இருக்க நபரே கிடையாது, அவர் கட்சி வந்து விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அவர் இந்த வேறு கட்சியிலேருந்து போட்டிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். புரட்சி மக்கள் இயக்கம், எம்ஜிஆர் புரட்சி மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, அவங்க நண்பர்கள் ஆரம்பித்து சூரியமூர்த்தி போட்டிகிட்டு இருக்கார். ஆனால் அது ஒரு சில விஷயங்கள் சொல்லவே இல்லை. அவர் போட்டியிட்டது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில், அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக சூரியமூர்த்தி மேலே பெரிய லெவலில் தப்பு இருக்க மாதிரி வந்து காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவர் போட்டியிட்ட கட்சி பேர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் புரட்சி மக்கள் இயக்கம்ன்ற மாதிரி கிட்டத்தட்ட அதிமுக மாதிரி தான் அந்த வந்து கிட்டத்தட்ட வருது. அதனால வந்து இது எடப்பாடி பழனிசாமிக்கு பாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சசிகலா பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கும் போது கூட பார்த்திங்கன்னா அவர் எதிர்த்தார். அதனால தான் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எதிர்த்தாண்டார். ஓபிஎஸ் இபிஎஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ஒத்த ஓட்டில் தேர்ந்தெடுக்காங்க, அதை போய் எதிர்த்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா இப்போ அவர் சூரியமூர்த்தினால மிகப்பெரிய சிக்கல். சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற பயம் ஈரோடு இடைத்தேர்தலில். ஈரோ எப்படியே கிடைச்சாலும் டெபாசிட் கிடைக்கிறதுன்றது ஒரு சந்தேகமான விஷயம்தான். ஏன்னா வந்து போன எலெக்ஷன்லேயே மிகப்பெரிய தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த எம்பி எலெக்ஷனை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி இடைத்தேர்தல் நினச்சி அதே மிகப்பெரிய தோல்வி. அப்படி தோல்வியாக இருக்கும் ஒரு சூழ்நிலை இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டெபாசிட் கிடைக்கிறது கஷ்டன்ற ஒரு சூழ்நிலை புறக்கணிக்கலாமான்னு நினைக்கும் போது சீனியர்கள், கொங்கு மன்ற சீனியர்கள் வேணாங்க, இது நம்ம ஏரியா பக்கம் வருது. விக்கிரவாண்டி பார்த்திங்கன்னா வட மாவட்டம், நம்ம செல்வாக்கு எல்லாம் பாமக நின்றாங்க, பாமக செல்வாக்கு இருக்கனால விட்டு கொடுத்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நம்ம நின்றே ஆகணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்கிறாங்க. சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ரஜினிகாந்தை வச்சு பார்த்திங்கன்னா டெல்லி மேடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா பிரசாந்த் கிஷோரை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வியூகம் வகுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா சிக்கல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வியூகம்லாம் பெரிய லெவலில் எடுபடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ நடைப்பயணம் போகணும்னு சொல்லுவாங்க, எடப்பாடியால் நடைப்பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு கம்மின்றாங்க. அதே மாதிரி வந்து திமுக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓரளவுக்கு ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டஃப்பு கொடுக்கணும்னா ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, விஜய், பாஜக இவங்கெல்லாம் இணைஞ்சால் பார்த்திங்கன்னா அதிமுகவோட இணைஞ்சால் திமுக மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி சந்திக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.